வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு narrow plazo pant XL size எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து பார்க்கலாம். இதுக்கு நான் 2 மீட்டர் துணி வந்து எடுத்திருக்கேன். 2 மீட்டர் துணியை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து விரிச்சிடுங்க. விரித்து இந்த மாதிரி டபுளாக வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணி ஓப்பனிங் வந்து நான் என் சைடு இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஹைட் வந்து குறிச்சிக்கலாம். ஹைட் வந்து நான் 36 இன்ச் வந்து குறிச்சிருக்கேன். எனக்கு வந்து 36 இன்ச் வந்து ரெடி வேணும். ஸோ 36 இன்ச்சஸில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அங்கேருந்து நம்ம ஒரு 2 இன்ச் வந்து நாடா ஃப்ரண்ட் வந்து நாடா வைக்க, பேக் வந்து எலாஸ்டிக் வைக்க 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த 2 இன்ச் மார்க்கில் இந்த மாதிரி வந்து கோடு வந்து போட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இடுப்பு சுற்றளவுலேருந்து 4 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய இடுப்பு சுற்றளவு 44, அதோட 4 இன்ச் வந்து ஆட் பண்ணால் 12 வருது. அதோட வந்து தையலுக்கு 1 இன்ச்சு சேர்த்து 13 இன்ச்சாக வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 13 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ க்ரோச் வந்து 12 இன்ச் மார்க் பண்ணலாம். க்ரோச் 12 இன்ச் மார்க் பண்ணி 2.5 இன்ச் வந்து சைடில் வந்து மார்க் பண்ணிப்போம். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு 2.5 இன்ச் வந்து சைடில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச் சைடில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி கேர்வாக வந்து நம்ம க்ரோச்சை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த 2 இன்ச்சே வந்து நல்லா கிளியராக வந்து மார்க் பண்ணிவிட்டு ஹைட் வந்து கரெக்டாக இருக்கான்னு இங்கேருந்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம க்ரோச் குறிச்சோம் இல்லையா, அந்த ஏரியாவிலேருந்து சென்டர் வந்து மார்க் பண்ணுங்கள். சென்டர் மார்க் பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இது எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு இப்போ இந்த சைட்லேருந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஓப்பனிங் வந்து நான் ரெண்டு சைடும் வந்து 4 4 இன்ச்சு குறித்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் வந்து ஓப்பனிங் வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சைடும் வந்து அதே மாதிரி க்ரோச்சோட அளவு வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த leg curve scale shape scale இருக்கு இல்லையா, அதை வச்சு வந்து நான் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது இல்லைனாலும் பரவாயில்ல, இதே மாதிரி கிராஸாக கொஞ்சம் நம்ம குறிச்சோம் இல்லையா அந்த அளவில் இந்த மாதிரி கிராஸாக மார்க் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா இதுதான் வந்து நம்மளோட பிளாசோ பேண்ட்டோட ஃப்ரண்ட்டோட கட்டிங்கு. இதை ஃபுல்லாக வந்து இப்போ மார்க் பண்ணியாச்சு ஃப்ரண்ட்டு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதை பேக்கில் வந்து இந்த மாதிரி துணியில் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அதே மாதிரி வந்து மடித்து பேக்கு வந்து நான் செட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
செட் பண்ணி எடுத்துகிட்டு சைடு வந்து குறிச்சிக்கலாம். இப்போது நீங்கள் இந்த சைடில் வந்து 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா குறிங்க. அதே மாதிரி க்ரோஸ்லேயும் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா குறிங்க. குறிச்சிட்டு இப்போது இதே மாதிரி நம்ம அந்த க்ரோச்சோட ஷேப்பே தகுந்த மாதிரி இந்த க்ரோச்சையும் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு கீழே வந்து நான் பாட்டமில் ஒரு 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். 1.5 இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வச்சு இதையும் அதே மாதிரி வந்து ஸ்கேலில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம பேக்கோட அளவு. பேக் வந்து நான் மேலே 2.5 2.5 இன்ச் வச்சுருக்கேன். கீழே வந்து 1.5 இன்ச் வச்சு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து பக்காவாக இருக்கும். இப்போ எப்படி குறித்தோமோ இதே மாதிரி பேக் சைடும் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வந்து பேக்கும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டை ஸ்டிச் பண்ண இந்த க்ரோச் இருக்கு இல்லையா, இந்த க்ரோச்சோட இந்த 2 இன்ச் வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த க்ரோச்சில் இந்த மாதிரி ஓப்பனிங் வந்து விட்டுறோம். ஏன்னா நாடா கொடுக்குறதுக்கு கொஞ்சமாக வந்து தையல் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அந்த ஓப்பனிங் விட்டுட்டு நாடா வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். நாடா வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த நாடா வந்து இந்த மாதிரி சைடில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம அந்த ஓப்பனிங் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த நாடாவை விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரோச் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். நான் சொன்ன மாதிரியே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த குட்டியாக வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கேப் விட்டு அந்த ஓப்பனிங்காக கேப் விட்டுட்டு இப்போ ஃபுல்லாக வந்து இந்த க்ரோச்சை கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து விரிஞ்சு வரும். இந்த ஓப்பனை கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. சுற்றி வந்து தையல் போட்டு கரெக்டாக வந்து செக்யூர் பண்ணி எடுத்துருங்க ஓப்பனிங்கை. உங்களுக்கு தையல் வந்து பிரியாது. அதே மாதிரி அந்த நாடாவை சைடில் காமிச்சா இல்லையா, அந்த மாதிரி சைடில் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அந்த நடுவில் நம்ம அந்த ஹோல் பண்ணோம் இல்லையா, அந்த ஹோல்குள்ளே இந்த நாடாவை வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது பாதி வந்து நம்ம நாடா போட்டு ஃபினிஷ் பண்ணுறோம், பாதி வந்து நம்ம எலாஸ்டிக் வந்து கொடுக்க போகிறோம்.
இந்த சைடும் அதே மாதிரி அந்த சென்டரில் வந்து ஹோலில் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போது எப்பயும் நம்ம மடித்து தைக்கிற மாதிரியே வந்து மடித்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த நாடா மேலே வந்து ஸ்டிச்சிங் போயிடக்கூடாது, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமே கூட ஒரு தடவை நாடா வந்து கரெக்டாக வந்து இழுத்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து வரணும். அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து இப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதை மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை வந்து அந்த நாடாவை வந்து கரெக்டாக இந்த ரெண்டு சைடும் வந்து செக்யூர் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் லைட்டாக வந்து இப்படி பிடிச்சி இழுத்து பார்த்தீங்கன்னா நாடா வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கா, எங்கேயும் ஸ்டிச் விழுகலையான்னு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சு. இப்போ பேக் சைடு வந்து நம்ம எலாஸ்டிக் அட்டாச் பண்ண போகிறோம். பேக் சைடோட ஒரு பாதி அளவுக்கு வந்து எலாஸ்டிக் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாதி அளவு எலாஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன்னா இப்போ இந்த எலாஸ்டிக்கை ஃபஸ்ட்டு வந்து வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னா நம்ம அந்த ஃப்ரண்ட் போர்ஷனோட ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொடுத்து மடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இதுலேயே வந்து எலாஸ்டிக்கும் வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். இதையும் இந்த மாதிரி எலாஸ்டிக்கும் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதோடு அப்படியே வந்து நீங்கள் அந்த ஃபுல்லாக வந்து லாங்காகவுமே வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து இந்த எலாஸ்டிக்கை நம்ம அட்டாச் பண்ணி அந்த பட்டி பீஸை வந்து கவர் பண்ணி ஃப்ரண்ட் சைடோட கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இப்போது இந்த எலாஸ்டிக் வருது இல்லையா, அதை வந்து நம்ம மடித்து தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இந்த சைடு வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மடித்து வந்து தைக்கணும். இதுலேயுமே வந்து நம்ம எலாஸ்டிக்கில் வந்து ஸ்டிச் வந்து விழுந்துடக்கூடாது, கேர்ஃபுல்லாக வந்து தைக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக வந்து அலைன் பண்ணி மடிப்பு தைச்சிட்டே வரலாம். எலாஸ்டிக்கை மடித்து இந்த மேல் போர்ஷன் இதை வந்து கரெக்டாக வந்து கொடுத்து நம்ம மடித்து தைச்சிட்டே வரோம். இப்போது ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எலாஸ்டிக் வந்து உள்ளே வச்சு இப்போ இந்த எலாஸ்டிக்கை கரெக்டாக வந்து இந்த பேக் சைடோட இந்த மாதிரி இழுத்திங்கன்னா கரெக்டாக வந்து அலைன் ஆகிடும். இப்போது இதுக்கு மேலே இன்னொரு ஸ்டிச் இந்த மாதிரி இழுத்து இன்னொரு ஸ்டிச் வந்து மேலேயும் வந்து கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து எலாஸ்டிக் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான். எலாஸ்டிக் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து எலாஸ்டிக் வந்து அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேண்ட்டோட க்ரோச் வந்து தைக்கணும்.
இப்போ சைட்ஸ் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து நம்ம பாட்டமாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபினிஷ் பண்ணி முடித்து எடுத்துக்கிட்டு இப்போ சைட்ஸ் வந்து நம்ம தைக்கிறோம். சைடு வந்து எவ்வளோ வந்து நம்ம ஓப்பனிங் அப்போ கொடுத்தோம், 1 இன்ச் கொடுத்தோம். ஸோ நான் 1 இன்ச் வந்து கரெக்டாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து வரேன். இந்த சென்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக மீட் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ அதே மாதிரி வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து வரேன். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம பிளாசோ பேண்ட் வந்து ரெடி. நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு ஃபிட்டிங்கோட அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து தைச்சிங்கன்னா. அதே மாதிரி எலாஸ்டிக்கும் இருக்குது, நாடாவும் இருக்குது. அப்படிங்கிறனால இது உங்களுக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே மாதிரி உங்களை இன்னொரு நல்ல பேட்டர்னோட வந்து நெக்ஸ்ட் வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you friends.